ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 361. ஓம் ஜன்மபந்த வினிர்முக்தாய நமக. பிறப்புகளின் கட்டுகளிலிருந்து விடுபட்டவருக்கு நமஸ்காரம். பிறப்பு என்பது பிராரப்த கர்மா அல்லது முன்வினை பயன் காரணமாகவே ஏற்படுகிறது. அவரவர் வினை பயனுக்கு ஏற்ப ஒவ்வொரு ஜீவனும் இன்ப துன்பங்களை அனுபவிக்கிறது. ஆசாபாசங்களுக்கு கட்டுப்பட்டு தவிக்கிறது. நிலையான ஒரு இன்பத்தை ஆனந்தத்தை பெற ஒரே வழி பிறப்பின் கட்டுகளிலிருந்து விடுபடுவதுதான். பிறந்த ஒவ்வொரு ஜீவனும் அது பெற்றிருக்கும் உடலே தான் என்று எண்ணி செயல்படுவதாலேயே அந்த செயலின் பலன் துக்கமோ அல்லது சுகமோ அதை பாதிக்கிறது. நான் என்பது உடல் அல்ல என்று உணரும் போது செயலின் விளைவு அந்த ஜீவனை பாதிப்பதில்லை. என்னுடைய குரு என்னை இவ்வுடலில் இருந்து எடுத்து விட்டார் என பாபா கூறுகிறார். அதனாலேயே உடலை பாதிக்கும் கட்டுகள் அவரை பாதிப்பதில்லை. அவரால் தம்மை பற்றி நிகழும் எல்லாவற்றையும் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் சாட்சியாக நின்று பார்க்க முடிந்தது. அவ்வாறு இருப்பதால் அவருக்கு மீண்டும் பிறவி எடுக்கும் அவசியமில்லாமல் போயிற்று. பிறப்புகளின் கட்டுகளிலிருந்து விடுபட்டவர் ஆகிறார். ஸ்லோகம் 362. ஓம் ஜன்ம சாபல்ய மந்த்ரதாய நமக. எடுத்த பிறவியை பயனுள்ளதாக கூடிய மந்திரத்தை அளித்தவருக்கு நமஸ்காரம். இன்ப துன்பங்கள் மாறி மாறி வந்து தடுமாற வைக்கும் மனித பிறவியை பயனுள்ளதாக செய்யவல்ல மந்திரத்தை பாபா அளித்ததாக இந்த நாமா போற்றுகிறது. எப்படி பயனுள்ளதாக மீண்டும் பிறப்பு இல்லாமல் செய்து விடுவதாக செய்யவல்லது? நாம ஜபமே என்று பாபா கூறுகிறார். மோரேஸ்வர் பிரதான் என்பவர் பாபாவிடம் வந்தபோது பாபா அவரிடம் கூறியது என்னவென்றால், ஹாயரே ஆபலா காயா ஹுமனாவோம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். அதாவது நாம் சொல்ல வேண்டியது என்ன? ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் என பொருள். இதை ஏற்கனவே பிரதானுக்கு அவருடைய குடும்ப குரு உபதேசித்த மந்திரம். அதை பாபா எப்படி அறிந்தார்? பாபாவின் செல்லப்பிள்ளையாக கருதப்பட்ட ரேகேயும் ஸ்ரீ ராதாகிருஷ்ண ஆயியும் ஜபம் செய்ய உகந்த மந்திரம் சாயி நாமமே என தீர்மானித்து ஜபம் செய்தனர்.
ரேகே பின்னர் பாபாவிடம் சென்றபோது அவரிடம், பாபா காலையில் என்ன செய்து கொண்டிருந்தாய் என கேட்க, ரேகே ஜபம் என பதிலளிக்க, பாபா எந்த நாம ஜபம் செய்தாய் என வினவ, ரேகே தனது தெய்வத்தின் அதாவது சாயியின் பெயரை என பதிலளிக்க பாபா அதை ஆமோதித்தார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.